எரிக்கரை ஓரத்தில் ஒரு பசுமை நிறைந்த நிலத்தில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தின் பெயர் சோதோம். லோத்து தன்னுடைய குடும்பத்தோடு அந்த நகரத்தில் வசித்து வந்தார். சோதோம் நகரத்தார் ரொம்ப ரொம்ப கெட்ட ஜனங்களாக இருந்தார்கள். இதனால் லோத்து மிகுந்த மனவேதனை அடைந்தார். ஏனென்றால் அவர் நல்லவராக இருந்தார். சோதோம் நகரத்தாரை பார்த்து கடவுளும் கூட மனவேதனைப்பட்டார். சோதோம் நகரமும் அதற்கு அருகிலிருந்த கொமோரா நகரமும் இப்படி கெட்டுப்போயிருந்ததால் அவற்றை அழிக்கப் போவதாக லோத்துவிடம் அவர் எச்சரித்தார். அதற்காக 2 தேவதூதர்களை அவரிடம் அனுப்பினார். இந்த தூதர்கள் லோத்துவிடம், சீக்கிரம் உன் மனைவியையும் உன் 2 மகள்களையும் கூட்டிக் கொண்டு இங்கிருந்து போய்விடு என்று சொன்னார்கள். லோத்துவும் அவருடைய மகள்களும் அதற்கு கீழ்ப்படிந்து சோதோமை விட்டு ஓட்டம் பிடித்தார்கள். ஒரு நிமிஷம் கூட அங்கு நிற்கவில்லை. திரும்பிப் பார்க்காமல் ஓடினார்கள். அந்த இரவு வானத்திலிருந்து கந்தகம் மற்றும் நெருப்பு வீழ்ந்தது. சோதோம் மற்றும் கொமோரா முழுமையாக அழிந்துவிட்டது. ஆனால் லோத்துவின் மனைவி கீழ்ப்படியாமல் போனாள். சோதோமை விட்டு சிறிது தூரம் வந்ததும் ஏக்கத்தோடு அவள் திரும்பிப் பார்த்தாள். பார்த்த மறுகணமே உப்புத் தூணானாள். இது ஒரு எச்சரிக்கை. தேவனுடைய கட்டளையை மீறினால் அதன் விளைவு தீவிரமாக இருக்கும். பாவங்களை விட்டு வெளியே வந்தால் அதை கைவிட்டுவிட வேண்டும். பழைய வாழ்க்கையின் பாவங்களை மறந்து புதிய நம்பிக்கையின் பாதையில் நடக்க வேண்டும். இதை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள், உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். மேலும் Alex views சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.